ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினால மீண்டும் ஒரு நாளை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். இல்ல, இந்த அதிகாலை நேரத்துல இந்த சனிக்கிழமைய கர்த்தர் நமக்கு கொடுத்தபடினால் கர்த்தர் நம்ம சோத்தரிக்கணும். நம்ம எவ்வளோ காரியங்கள் நேற்று தினத்துல எவ்வளோ வேலைகள் செய்ய கர்த்தர் நமக்கு உதவி செய்தார். இன்றைய நாளை பார்க்கும்படியாகவும் தேவன் நமக்கு உதவி செய்திருக்கிறார். இல்ல, நீங்க எல்லாம் ரொம்ப பிஸியா இருப்பீங்க. இந்த வீடியோ நீங்க பார்க்கறதுக்கு டைம் இல்லாம கூட இருக்கலாம். ஆனா உங்களுக்காக ஒரு வார்த்தை நான் சொல்லி சுருக்கமா உங்களுக்காக ஜெபம் பண்றேன், சரிங்களா? என்ன வார்த்தை அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் அதுல பனிரெண்டாவது வசனத்தை நீங்க பாத்தீங்க அப்படின்னா அதோடைய பின்பாகத்தை நீங்க பாருங்க. எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். இந்த வசனம் பேசும் பொழுது, இந்த வசனம் உங்களிடத்துல சொல்லும் போது உங்களுக்கு தோணும், எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் அவருடைய கரத்தினால் ஆகுமே. அப்ப என்ன மேன்மைப்படுத்த அந்த கர்த்தருடைய கரத்தினால் ஆகும் தானே. நீங்க உங்க சொந்த தொழில்ல இல்ல மற்றவங்கள் முன்னாடி இல்ல நீங்க வேலை பார்க்கிற இடத்துல உங்களுக்கு மேல இருக்கிற அதிகாரிகள் நிமித்தமா உங்களை ஒடுக்கி ஒடுக்கி இருக்கலாம், உங்களை துன்பப்படுத்தி இருக்கலாம், உங்களை கஷ்டப்படுத்தி இருக்கலாம். உங்களை இவன் எதுக்குமே உதவ மாட்டான், இவ எதுக்குமே ஆக மாட்டான், இவருடைய வாழ்க்கை அவ்வளவுதான், இவ இப்படியே போய் சாகட்டும் அப்படிங்கிற அளவு கூட உங்களை பேசியிருக்கலாம். ஆனா நம்மளுடைய தேவன், நம்மளை படைச்ச தேவன், நம்ம கூட இருக்கிற இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார்னா, நான் யாரையும் மேன்மைப்படுத்த யாரையும் பலப்படுத்த என்னுடைய கரத்தினால் ஆகும். நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன், நான் உன்னை பலப்படுத்துவேன், நான் உன்னை கனப்படுத்துவேன் அப்படின்னு அந்த இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லுகிறார். அந்த இயேசு நமக்கு சொல்லுகிறனால அந்த இயேசு நம்ம நம்பணும் அப்படின்னா அவர் கரம் நம்மளை உயர்த்தும், அவர் கரம் நம்மளை உயர்த்தும். அதுக்காக நம்ம ஒரு நிமிஷம் ஜெபம் பண்ணுவோமா? ஆண்டவரே, உங்க கரம் எங்களை உயர்த்துமே, அந்த கரம் எங்களை உயர்த்துன்னு சொல்லி கேட்போமா? அப்படி இருக்கிறவங்களை கண்களை மூடி, ஆண்டவரே, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறப்பா, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகுமே. இந்த பிள்ளைகளை கர்த்தர் மேன்மைப்படுத்துங்க, பலப்படுத்துங்க. இவருடைய வாழ்க்கையில் மேன்மையான காரியங்கள் வந்து அடையட்டும், எல்லா குறைவுகளும் மாறி போகட்டும். இவர்கள் ஒடுக்கப்பட்ட காரியங்கள் காலங்கள் எல்லாம் முடிவடைந்து இவர்கள் வேலை பார்க்கிற ஸ்தலத்துல, இவர்கள் வியாபாரத்துல எல்லாரும் முன்னிலையிலும் நம்முடைய பிள்ளைகளுடைய கொம்பை கர்த்தர் உயர்த்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.